அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும். புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், அல்லாஹுடைய நேசர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அத்துணை பேர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்று உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்மாதிரியாக முன்னோட்டமாக ரஜப், ஷஹபான் நம்மை ரமலானில் தயார்படுத்திக் கொள்வதற்கு, பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு, ரமலானில் நாம் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் அதிகமான நல்லவைகளை, நல்ல அமல்களை செய்வதற்குரிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த ரஜப், ஷஹபான் நமக்கு வருகிறது. அப்படியானால் ரமலான் என்பது மிகச் சிறப்பிற்குரியது. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த ரமலானை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் நாம் சொல்கிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று. எத்துணை பேர்கள் சென்ற ரமலானில் இருந்தவர்கள் நம்மோடு இப்போது இல்லை, அந்த ரமலானை அடைய முடியவில்லை, அவர்கள் சென்று விட்டார்கள். அதனால் அந்த ரமலானில் நாம் நல்லவைகளை அதிகமாக செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பை இப்போதே நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக நோன்பு வைப்பது, தொழுகை. அந்த நோன்பை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நோன்பு வைத்தால் உடலுக்கு பெரும் கெடுதியாகும், இடையூறுகள், நோய் அதிகமாகும் என்று வைத்தியர்கள், டாக்டர்கள் சொன்னால் அந்த நோன்பை நாம் விடலாம், அதற்கு ஃபிதியா கொடுக்க வேண்டும்.
மற்றபடி தொழுகை என்பதை அவசியம் தொழுதே ஆக வேண்டும். அதிலே அதிகமான சுன்னத்து நஃபில்களையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போ ரமலானில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் மறதிகள் ஏற்பட்டுவிடக்கூடாது. அந்த நேரம் சென்ற பின்பாக ஆஹா நாம் இதை செய்யவில்லையே என்று நாம் நினைக்கக்கூடாது. அந்த மறதிகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு என்ன வழிமுறைகள்? இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே இது போன்ற மறதிகள் ஏற்பட்டது என்பதையெல்லாம் சென்ற வாரத்திலே சில சுருக்கமாக சொன்னார். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா உயிரை கொடுத்து ரூஹை கொடுத்து அந்த மூக்கு வர வந்தோடனே அது தும்மலிட போனாங்க. தும்மலிட போகும்போது அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொன்னான். புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நமக்கு சில நேரத்தில் சூரியனை பார்த்தா தும்ம வரும், யதார்த்தமாக தும்ம வரும், ஏதாவது தூசுகள் உள்ளே புகுந்தால் தும்ம வரும். இப்போ ரூஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு போயிருக்கு, இப்போ தும்மல் வருது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் சொன்னதை சொல்லி சொல்லி முடித்தார்கள். அல்லாஹ் உடனே யர்ஹமுக்கல்லா என்று அல்லாஹ் சொன்னான். என்னை புகழ்ந்த அவருக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்ற வகையில யர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் இரக்கம் காட்டுவானாக என்று அல்லாஹ்வே சொல்லுவார். இப்போ கொஞ்ச தூரத்தில் இருக்கக்கூடிய வானவர்களை பார்த்து அவர்களிடத்திலே நீங்கள் சலாம் சொல்லுங்கள். இப்போ எப்படி சலாம் சொல்லுவது? வாழ்த்து. இப்போ அதையும் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். சலாம் என்பது சாதாரணமானதல்ல, அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஒவ்வொன்றுக்கும் நன்மை அதிகம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு 10 நன்மை, வரஹமத்துல்லா என்பதற்கு அதற்கு 5 நன்மை கூட, பரக்காத்துங்கிறதுக்கு 5 நன்மை கூட. இப்போ நம்ம சொல்ல போகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்து, இதை முழுமையாக சொன்னால் நன்மை அதிகமாக கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா நன்மை குறைவு. அந்த சலாமு கூட அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும். பார்த்தோம்னே அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ அந்த சலாம் அலைக்கும்ங்கிறது கூட ஏதோ கிண்டல் செய்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பார்த்துட்டோமே சொல்லுவோமே அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. சில பேர் சொல்ல தெரியாமலும் சொல்லுவாங்க. இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொன்னா தான் நமக்கு நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதிலும். இப்போ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. இப்போ அல்லாஹ் சொல்லித் தருகிறான், இப்படி சொல்ல சொல்லுகிறான். வானவர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறாங்க. இப்போ சொன்ன உடனே உடனே வானவர்கள் வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, எங்களுக்கு எப்படி நீங்கள் வாழ்த்து சொன்ன, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி சமாதானம் அமைதி எல்லாம் அதனுடைய அர்த்தம் உண்டாகட்டும்.
ரஹமத்துல்லாஹி, அல்லாஹுடைய கருணையும் உண்டாகட்டும், ரஹமத்தும் உண்டாகட்டும், பரக்காத்து, அல்லாஹுடைய பரக்கத்து அபிவிருத்தியும் உங்கள் மீது உண்டாகட்டும். எந்த சமுதாயத்திலும் உலகத்திலே இல்லாத ஒரு அற்புதமான வாழ்த்து செய்தி, துஆ செய்தி நம்மிடத்தில் தான் இருக்கிறது. இது எந்த நேரத்திலும் சொல்லலாம். ஒருவன் தூங்கி எழுந்தவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு சொல்லலாம். குளிக்கக்கூடிய நேரத்தில், மலம் ஜலம் உபாதைகள் நேரத்தில் தவிர மற்றைய நேரங்களிலெல்லாம் நாம் இதை சொல்லலாம். ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் வந்து சொல்றாரு, உடனே ஒழு முடிஞ்சோன்னு செஞ்சு முடிஞ்சோன்னு அதுக்கு பதில் சொல்லணும். சலாம் சொல்வது சுன்னத்து தான். ஒருத்தர் சலாம் சொல்லிட்டாருன்னா பதில் சொல்வது வாஜிப். நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபர்லு வாஜிபை விட்டா குற்றம், பெரிய குற்றம், ஹராம். நான் தொழுகையில ஏற்கனவே சொன்னேன், எல்லா தொழுகையும் கலா செய்தோம்னா அந்த நேரம் தவறி தொழுதான். அசர் சூரியன் மறைகிறதுக்குள்ள தொழுதாகணும். சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு சொன்னா தொழக்கூடாது. சூரியன் மறைகிற நேரத்தில் தொழக்கூடாது. சூரியன் மறைஞ்சோடனே கலா தொழுவோம். இப்போ அந்த அசரை ஃபர்து 4 ரக்காத்து கலா தொழுவோம். இப்போ எல்லா தொழுகையும் நேரம் தவறி தொழுகும் பொழுது சுன்னத்து நஃபில்லாம் கிடையாது, அந்த ஃபர்லு மட்டும்தான். அந்த நேரம் தவறி தொழுதா, அந்த நேரமும் அவசியமானதற்குத்தான் நாம் தொழுகையை விடணும். கொஞ்சம் லேட்டாக தொழுகலாம், முக்கியமான அவசியமான நாம் இருந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் இஷாவுக்கு மட்டும் ஃபர்லையும் தொழுகணும், நேரம் தவறுனா. ஏன்னா காலையில் இப்போ 5 மணிக்கு வாங்கன்னு சொன்னால் 4:30 வரையும் நமக்கு இஷாவுடைய நேரம் இருக்கு. இஷாவுடைய நேரம் மட்டும் அதிகம். இப்போ நம்ம இஷாவை மட்டும் கலா செய்யும் பொழுது அந்த நேரம் தாண்டிடுச்சு, ஃபஜ்ருக்கு தான் வர்றோம், இஷா நைட்டு தொழுகலை, மறந்துட்டோம், அல்லது ஏதோ முக்கியமான வேலை வந்து தூங்கிட்டோம். இப்போ இஷாவில் மட்டும் ஃபர்லையும் வித்ருவாஜிப் 3 ரக்காத்தும் கலா தொழுகணும். ஏன்னா வாஜிப். இப்போ நம்ம வாஜிபை ஃபர்லை விட்டால் பெரிய குற்றம். இப்போ சலாம் சொல்வது சுன்னத், பதில் சொல்வது வாஜிப், பதில் சொல்லியே ஆகணும். ஒருத்தர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தெரியாமல் ஒருவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்ட்டாரு, நம்ம பதில் சொல்லக்கூடாது. தொழுகும் போது பேசவே கூடாது, திரும்பி பார்க்கவே கூடாது. இப்போ வானவர்களுக்கு சொன்னவுடன், வாழ்த்து செய்தி துஆ செய்தவுடன், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை சொன்னவுடன் உடனே அவர்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீதும் சாந்தி சமாதானம் அமைதி உண்டாகட்டும், உங்கள் மீதும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, ரஹமத்தும் அருளும் கருணையும் பரக்கத்தும் அபிவிருத்தியும் உண்டாகும் அப்படின்னு அவங்க துஆ செய்கிறாங்க.
இப்ப அல்லாஹ் தாலா தன்னுடைய கரத்தை, ரெண்டு கரத்தையும் தொடச் சொல்கிறான். இன்னொரு ஹதீஸில் தப்சீரில் எழுதுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த முதுகை தொட்டவுடன் அங்கிருந்து அத்துணை பிச்சலங்களும் வந்தார்கள் என்று ஒரு ஹதீஸ். அல்லாஹ் தன்னுடைய கரத்தை தொடச் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு கை இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லை. அல்லாஹ் கரத்தை தொடச் சொல்கிறான். இப்ப அல்லாஹ்வுடைய கரத்தை எதை முதல்ல தொடுறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிந்திக்கிறார்கள். வலது கரத்தை தொட்டவுடன் அதை விரிக்கிறார்கள். அவருடைய சந்ததிகள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். நாம் முதல் கொண்டு அங்கே இருக்கிறோம். எல்லோரும் இருந்தார்கள். அதுல ஒருத்தருக்கு மட்டும் நல்ல பிரகாசமா இருந்துச்சு. ஒருவர் மட்டும் அங்கே பிரகாசமாக இருக்கிறார். உடனே இது யாருன்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க அல்லாட்ட. யாரெல்லாம் அந்த ஒருத்தர் மட்டும் ரொம்ப பிரகாசமா சூரியனுடைய ஒளியை போன்று இருக்க, உன்னுடைய சந்ததியில் தோன்றக்கூடிய தாவூது நபி, தாவூது அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு எத்தனை வயசா, உலகத்துல எத்தனை வயசுக்கு இருப்பார்? 40 வயசுக்கு இருப்பார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யா அல்லாஹ், என்னுடைய வயசுல ஒரு 60 கொடுத்துரு அவருக்கு. அல்லாஹ் அவருக்கு 60 கொடுத்துட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு தவறை செஞ்சு அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அப்புறம் உலகத்துக்கு வந்து 940 வருஷங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்ததாக ஒரு வரலாறு. அந்த 940 வருஷம் முடிஞ்ச உடனே ரூஹ வாங்குற அந்த இஸ்ராயில் வர்றாரு. அல்லாஹ் அவங்களுடைய உயிரை வாங்க சொன்னான். எனக்கு 1000 வயசுன்னு அல்லாஹ் சொன்னானே, என்ன 40 வருஷம் இருக்கே, அதுக்குள்ள வந்துட்டீங்க. 940 ஒன்று 60 வயசு இருக்கே, 60 வருஷத்துக்கு முன்னாடி வாங்க. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோன்னு அவர் சொன்னாரு, நீங்க மறந்துட்டீங்களா? ஏற்கனவே உங்களுடைய 60 வயசை தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்துட்டீங்க. ஆரம்பத்திலே உங்களை அல்லாஹ் படைத்தவுடன் 60 வயசை நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டீர்கள். இப்ப அங்கே ஆரம்ப மறதி. மனித இனத்தின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் முதலாக மறதி ஏற்படுகிறது. அதனால் எல்லாருக்குமே மறதி இருக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறதி இருந்தது தன்னுடைய உம்மத்துகளுக்கு சட்டத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி சில நேரத்தில் அல்லாஹ் மறதியை கொடுத்தான்.
அந்த சட்டம் மக்களுக்கு, உம்மத்துகளுக்கு தெளிவாக ஆக வேண்டும், அதிலே அவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அந்த சட்டத்தை புரிந்து கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில நேரங்களிலே மறதியை கொடுத்தான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறந்து விட்டார்கள் சில விஷயங்களை, அதனால் மனித இனம் மறந்து கொண்டிருக்கிறது அவருடைய சந்ததிகள் எல்லாம். அதனாலதான் அன்னைக்கே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்துல் பக்கராவில் கடனை பற்றி சொல்லும் பொழுது நீங்க வாய் வார்த்தையோ சொல்லாதீங்க, எழுத்துப்பூர்வமா நீங்க எழுதிக்கிறணும் அப்படிங்கிற சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். ஏன்னா வாய் வார்த்தையை சொன்னா மறந்துடுறாங்க. இப்ப எழுத்துப்பூர்வமா இருந்தா மறக்க முடியாது, மறந்தாலும் அவங்களுடைய எழுத்து இருக்கு, அவங்க கையெழுத்து போட்டுருக்கிறாங்க. இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான் கடன் விஷயமாக. அதனால சில விஷயங்கள்ல வாய் வார்த்தை கூடும், சிலருக்கு எழுதி வாங்கினா தான் சரியா வரும். ஆக உலகத்தில் முதல் மனிதர் பேசிய வார்த்தை என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு அற்புதமான வார்த்தை இது. எல்லா நேரத்திலும் சொல்லக்கூடிய வார்த்தை. வணக்கம் எல்லா நேரத்திலும் சொல்ல முடியாது, நல்லா சிந்திச்சு பாருங்க. குட் மார்னிங் எல்லா நேரத்திலும் சொல்ல முடியாது. மத்தியானத்துக்கு தனி, நைட்டுக்கு தனி, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி. இந்த உலகத்திலே தமிழ் வார்த்தையாக இருந்தாலும் சரி, ஆங்கில வார்த்தையாக இருந்தாலும் சரி, எதை எடுத்துக்கொண்டாலும் எல்லா நேரத்திலும் சொல்ல முடியாது. ஒருவன் தூங்கி எழுந்தவுடன் போய் நாம் ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிறது. ஆனால் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை எந்த நேரத்திலும் சொல்லலாம், எப்போதும் சொல்லலாம். அல்லாஹ் ஒரு அற்புதமான வார்த்தை. அதே போன்று மற்ற மொழிகளில் எல்லாம் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அவனுக்கு பிரார்த்தனை அல்ல, துவா அல்ல. ஆனால் சலாம் மட்டும் அவனுக்கு துவா, வாழ்த்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சில வேளை மறதி ஏற்பட்டது. அந்த மறதியை நீக்குவதற்கு சில நல்லோர்களுடைய துவா நமக்கு இருக்கு. நல்லவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் அவர் ரொம்ப மறந்துடுறாரு, அவருக்கு மறதியை விட்டு காப்பாட்டு அப்படின்னு ஒரு நல்லவர், ஒரு தொழுகையாளி, ஒரு தக்வா உள்ளவர், இறையச்சம் உள்ளவர் துவா செய்தால் அந்த துவாவால் அவருடைய மறதி நீங்குகிறது என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றார். அடுத்து யார் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறார்களோ அவர்களுக்கு மறதி இருக்காது. குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களுக்கும் நல்லவர்களின் துவாவின் மூலமாக அந்த மறதி நீக்கப்படுகிறது.
சாதாரணமாக உலக வழக்கில் சொல்வார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கூட சொல்வார்கள், இந்த புளிப்பானதை நீங்க அதிகமாக சாப்பிடாதீங்க, உங்களுக்கு மறதி உண்டாகும். எலி வாய் வைத்த அந்த உணவை சாப்பிடாதீர்கள், உங்களுக்கு மறதி உண்டாகும். மறதி உண்டாவதற்கு சொல்றாங்க, பேன் இருக்க, தலையில பேன் இருக்கும், அந்த பேனை நீங்க எடுத்து அப்படி சும்மா தூக்கி போட்டுறாங்க, அதை நசுக்கி போட்டுருங்க, சாகடிச்சு போடுங்க. சும்மா நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு மறதி உண்டாகும். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுடைய வீடுகளில் ஒட்டடை இருந்தால், சிலந்தி வலை இருந்தால் அதை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வீட்டில் சுத்தப்படுத்தாமல் ஒட்டடைகளும் அந்த வலை பின்னல்களும் இருக்கிறதோ அந்த வீட்டில் வறுமை வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், அமீருல் மோமினீன். அதனால் சில விஷயங்கள் நடைமுறைகளிலே நமக்கு மறதியை ஏற்படுத்தாத சில விஷயங்கள் இருக்கிறது. இப்போ அதை நாம் எது மறதியை உண்டாக்குமோ அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளணும். சில விஷயங்களை நாம் மறக்க வேண்டும், சில விஷயங்களை நாம் மறக்கக்கூடாது. ஒருவர் நல்லது செய்தார் என்று சொன்னால் அதை மறந்துவிடக்கூடாது. அவருக்கு பிரதிபலன் செய்வதற்கு நாம் மறக்காமல் இருக்கணும். என்ன உதவி செய்தாரோ, ஆஹா என்னுடைய உயிர் உள்ளவரை நான் மறக்க மாட்டேன் என்று சொல்வோம், மறக்கக்கூடாது. பிரதிபலன் அவருக்கு செய்ய வேண்டும். சில விஷயங்களை நாம் மறந்துவிட வேண்டும். யாராவது பேசிட்டாங்க, திட்டுட்டாங்க, அவங்க திருந்திட்டாங்கன்னு சொன்னால் உடனே நம்ம மறந்து சரி அவங்கள்ட்ட பேசிக்கிறோம், நம்முடைய அன்பை வெளிப்படுத்தணும். திருந்தி விட்டார், சின்ன வயசுல செஞ்ச இன்னைக்கு வரையும் வயசாகிற வரையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் அதை மறக்கவே முடியாதுப்பா. இப்போ உன்னையும் அல்லாஹ் மறந்துடுவான். நீ மறக்கலன்னு சொன்னா உன்னையும் அல்லாஹ் மறந்துடுவான். ஏன்னா அல்லாஹ் மறக்க சொல்கிறான். ஒருவர் திருந்தி விட்டார், ஏதோ எப்போதோ செய்த தவறுகள் அவர் திருந்தி விட்டார் என்று சொன்னால் நீ மறந்து விடு. ஆக மறதி என்பது நமக்கு இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் நாம் தொடர்வோம். நாம் ரமலான் வருகிறது, நல்ல அமல்களை அதிகம் அதிகமாக செய்வோம். இரவு நேரத்தில் தராவி தொழுகை, அடுத்து குர்ஆன் ஓதுகிறோம். இப்போ நீங்கள் ஓத தெரியாதவங்களும் போய் வீட்டில் போய் ஓத சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கலாம். பெண்களை ஓத சொல்லி கேட்கலாம். இங்கே உட்காராட்டி நீங்கள் வீட்டில் போய் உட்கார்ந்து ஏதாவது கொஞ்சம் குர்ஆனை ஓதலாம். அது 20 நோன்புக்கு பிறகு கியாமுல் லைல் பெரிய உயர்ந்த பாக்கியம். அதில் நமக்கு அந்த தொழுவதனால் துவாவில் கலந்துக்கிறதுல அந்த பாக்கியம், ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் நமக்கு கிடைக்குது.
இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைச்சால் அடுத்த வருஷம் எப்படி நம்மளுடைய சூழ்நிலை அப்படின்னு தெரியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் நீங்கள் மறந்துடாமல் தொடர்ந்து இந்த நல்ல அமல்களை நம்ம வரக்கூடிய ரமலானில் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.